வணக்கம். நம்ம இப்போ பின்னங்களை தசம எண்களாக மாற்றுக அப்படிங்கிற கொஸ்டின் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தசமம் அப்படின்னாலே பத்தில் பகுதி அப்படின்னு தான் அர்த்தம். பின்னங்கள் அதாவது நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர் பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் பாருங்கள், 2/5 இருக்குது. இதை தசம எண்களாக புள்ளி வைத்த எண்களாக எழுதணும். எப்படி எழுத முடியும்? இங்கே 2 இருக்குது, இங்கே 5 இருக்குது. இதை ஈஸியாக எப்படி மாற்றுறது? இதுக்கு என்ன மீனிங்? 2/5னா 2ஐ 5ஆல் வகுத்து எழுதுக அப்படிதான். 2 மிகச்சிறிய எண்ணாக இருக்குது, 5 பெரிய எண்ணாக இருக்குது, வகுக்க முடியாது. அதனால் அதை கண்டிப்பாக இதில் தான் வரும், டெசிமலில் தான் வரும். இதை ரெண்டு மெத்தடை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று என்னென்னா, இந்த 5 இருக்கிற நம்பரை நம்ம 0 வர நம்பர் மாதிரி மாற்றணும். 5க்கு அடுத்ததாக 0 வர நம்பர் என்னது? 10 தான். அப்போ 5ஐ எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் 10 கிடைக்கும்? 2வால். அப்போ டினாமினேட்டரை 2வால் மல்டிப்ளை பண்ணுறப்ப நியூமரேட்டரையும் 2வால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ என்ன கிடைக்குது? 4/10 அப்படின்னு கிடைக்குது. இப்போ 10 கீழே 0 இருந்தாலே அங்கே ஒரு ஸ்தானத்துக்கு அப்புறமா புள்ளி வைக்கணும்னு அர்த்தம் இல்லையா? அப்போ 0.4 இதுதான் விடை. இப்படி உங்களுக்கு போட கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இன்னொரு மெத்தட் நான் சொல்லித்தரேன் பாருங்க. 2/5. அப்போ என்னன்னு சொன்னேன்? 2ஐ 5ஆல் வகுக்கணும் இல்லையா? 5 பெரிய எண்ணா இருக்குது, 2 சின்ன எண்ணா இருக்குது, வகுப்படாது. அதனால் முதல்ல இங்கே நம்ம ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். புள்ளி வச்சுக்கிட்டா நம்ம என்ன செய்யலாம்? இந்த 2 பக்கத்தில் ஒரு 0வை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறம் how many fives are 20? நம்ம டேபிள்ஸ் தெரியும் இல்லையா? 4 5s are 20. Answer கிடச்சிருதா? இப்போ நமக்கு இங்கே ஈவு என்ன கிடச்சிருக்கு? 0.4. அதுதான் இங்கே ஆன்சர். 0.4 அப்படிங்கிறது தான் தசம எண். இப்போ நெக்ஸ்ட் ஒன் எக்ஸாம்பிள் பாருங்கள், 3/4. இதை டெசிமல்ஸை எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ இதை 10க்கு கொண்டு வர முடியாது, ஆனால் நம்ம 100க்கு கொண்டு வரலாம். அப்போ 4ஐ எதால் மல்டிப்ளை பண்ணால் 100 கிடைக்கும்? 25ஆல் மல்டிப்ளை பண்ணணும். டினாமினேட்டரை மல்டிப்ளை பண்ணால் நியூமரேட்டரையும் கண்டிப்பாக மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 3 25 வந்து 75 கிடைக்கும், 4 20 25 வந்து 100 கிடைக்கும். இப்போ இங்கே 2 0 இருக்குது. ஆனால் 2 தசமத்துக்கு அப்புறம், சாரி, 2 பிளேஸ்க்கு அப்புறம் தான் 0 பாயிண்ட் வைக்கணும். அப்போ என்ன வரும்? 0.75 அப்படிங்கிறத ஆன்சர். இப்போ இதே மெத்தட் தான் இங்கே பாருங்கள். 3ஐ 4ஆல் நம்ம டிவைட் பண்ணுறோம். 4 வந்து 3யை 4ஆல் டிவைட் பண்ண முடியாது இல்லையா? அதனால் இங்கே பாயிண்ட் வச்சுக்கிறோம். அந்த பாயிண்ட் வச்சதுக்கு அப்புறமா இங்கே 0 சேர்த்துக்கலாம். இப்போ how many 4s are 30 கிடைக்குமா? கிடைக்காது. நீங்கள் 28 தான் கிடைக்கும். ஆனால் 7 4s are 7 4s are 28 கிடைக்கும். ரிமைனிங் என்ன கிடைக்குது? 2 இருக்குது. இங்கே நீங்கள் இன்னொரு 0 சேர்த்துக்கலாம். அப்போ 5 4s are 20 கிடைச்சிரும். அப்போ இதோட டெசிமல் பார்ட் என்னது? 0.75 அப்படிங்கிறதான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஈஸியாக அவங்க கொடுத்துருக்கிறதே டினாமினேட்டரில் 3 0 வர மாதிரி கொடுத்துட்டாங்க. அதனால் இதோட ஆன்சர் என்ன? இந்த 3 0 இருக்கிறதால இந்த பக்கம் 3 பாயிண்ட்டுக்கு அப்புறமா 3 மூணு பிளேஸ் இருக்கணும். அப்போ இங்கே ஒரே ஒரு டிஜிட் தான் இருக்குது, 9 அப்படிங்கிற டிஜிட் தான் இருக்குது. ஆனால் 9க்கு அப்புறமா நம்ம 0 சேர்க்கக்கூடாது. என்ன செய்யணும்? முன்னாடி சேர்த்தா அதுக்கு வேல்யூ இல்லை. 0 0 9. இங்கே பாருங்கள், இப்போ 3 1 2 3 3 0 இருக்கா? இங்கே டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறமா 1 2 3 3 டிஜிட் இருக்குதா? இவ்வளோதான் ஆன்சர். நீங்கள் டிவைட் பண்ணி பாருங்கள், அதே தான் ஆன்சர் கிடைக்கும். 9 1000ஆல் டிவைட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு புள்ளி வச்சுக்கிட்டு ஒரு 0 சேர்த்துட்டோம். 1000 டிவைட் பண்ண முடியாதா? அதனால் இங்கே ஒரு 0 போட்டு இங்கேயும் ஒரு 0 போடுறோம். 1000 900 டிவைட் பண்ண, 900 1000ஆல் டிவைட் பண்ண முடியாது. அதனால் திரும்ப இங்கே ஒரு 0 சேர்த்து இங்கேயும் ஒரு 0 சேர்த்துக்கிறோம். இப்போ இங்கே 9000 இருக்குது. 9000 1000ஆல் டிவைட் பண்ண முடியும். 9 இன்ட்டு 1000 9000 வந்துருச்சா? இவ்வளோதான். இதுதான் டெசிமல் பார்ட். 0.009 அப்படிங்கிறது தான். இங்கே நெக்ஸ்ட் பாருங்க, 1/50 ஈஸி தான். 50யை நெக்ஸ்ட் 0 இருக்க நம்பரை எப்படி கொண்டு வர போகிறோம்? 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்போ 50 இன்ட்டு 2 100 வருது. 1 2 சார் 2 வருது. அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? பாயிண்ட், நான் என்ன சொல்லியிருக்கேன், 2 டிஜிட் இருக்கணும் இல்லையா? 0 2, அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? Thank you.